Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி ஒரு சூப்பரான சமையல் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும். பார்க்கலனா இழப்பு உங்களுக்கு தான். ஸோ இதனால ஒன்லைனர்லாம் பார்க்காம டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ பேர் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா தி chef. அது போக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சலஸில் ஒரு பெரிய ஹோட்டலை காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் மும்முரமாக சமைச்சிட்டு இருக்கான் இல்லையா, இவன் தான் இந்த படத்தோடைய hero. பேர் வந்து கேஸ்பர். ஹீரோவுக்கு குக் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே ஒவ்வொரு டிஷ்ஷையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரசித்து அதை புது புது டிசைனில் பண்ணுவான். அது போக இந்த ஹோட்டலில் நம்ம hero வந்து ஒரு ஹெட் செஃபாக வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோவுக்குன்னு ஒரு அசிஸ்டன்ட் உண்டு. இவன் தான் ஹீரோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. அவன் வந்து இன்னைக்கு என்ன வித்தியாசமாக சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு, இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல் டிஷ், அது போக இன்னைக்கான மெனு ஃபுல்லத்தையுமே சமைச்சாச்சு, ஸோ பார்த்துக்கோங்க, நான் என்னுடைய பையனை பிக்கப் பண்ண போகணும்ல, ஸோ நான் கிளம்புறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறான். ஸோ ஆக்சுவலாக சொல்லப்போனால் நம்ம ஹீரோவுக்கு ஒர்க்கு எந்த அளவுக்கு செட் ஆயிருக்கோ அந்த அளவுக்கு ஃபேமிலி வந்து செட் ஆகலை. ஏன்னா ஹீரோடைய ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா hero ஒரு கோவக்காரன். அதையும் தாண்டி சமையல் சமையல்னு இருக்கிறதுனால வீட்டையும் அந்த அளவுக்கு கவனிச்சிக்க மாட்டான். அதாவது அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டான். இதனாலேயே ஹீரோடைய ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இருந்தாலும் ஹீரோவுக்கு ஒரு பையன் இருப்பான். ஸோ கோர்ட்ல என்ன முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி வீக்கெண்ட் ரெண்டு நாள் அந்த பையன் hero கூட தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதனால இப்போ அவனுடைய பையனை பிக்கப் பண்ண தான் போறான். ஸோ அங்கே போய் பையனை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஷாப்பிங் மாதிரி போறாங்க. அங்கே அந்த பையனை பார்த்தீங்கன்னா, அப்பா எனக்கு வந்து இந்த பாப்கார்ன் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, பாப்கார்னா அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்தா இந்த ஆரஞ்சு சாப்பிடு, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் போது, இல்லை இல்லை எனக்கு அதுதான் வேணும், எனக்கு அதுதான் வாங்கித்தாங்க அப்படின்னு பிடிவாதமாக கேட்க சரின்னு சொல்லிட்டு பாப்கார்னும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பேசிக்கிட்டே வராங்க. அப்போ பையன் சும்மா இல்லாமல், அப்பா வாங்க நம்ம படத்துக்கு போகலாம், தீம் பார்க் போகலாம் அப்படின்னு கேட்டுட்டே இருக்க, இங்கே பாருப்பா அப்பாவுக்கு நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது. என்னன்னா என்னுடைய ஹோட்டலுக்கு ஃபுட் ரிவ்யூவர் வர போகிறாங்க. அவர் என்னுடைய ஃபுட்டெல்லாம் ரிவ்யூ பண்ணி ரேட்டிங் கொடுப்பாரு. அது மூலமாக எங்களுடைய ஹோட்டல் வந்து பிரபலமாகும். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் புரிஞ்சுக்கோ சரியா, அடுத்த வாரம் கண்டிப்பாக நீ சொன்ன எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்போ அடுத்த நாள் ஆகுது. அந்த ரிவ்யூவர் வர வர போறாரு இல்லையா, அதனால இவன் ஹெட் செஃப்ன்றதுனால அங்கே உள்ள எல்லா ஒர்க்கர்ஸையும் கூப்பிட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக விதவிதமாக சமைக்கணும், அதுவும் இன்னோவேட்டிவாக சமைக்கணும். ஸோ அதை சாப்பிட்டு பார்த்தா அந்த ஃபுட் ரிவ்யூவரும் மிரண்டு போயிடணும், அந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஹீரோடைய மேனேஜர் மோலி இவங்க தான். ஸோ அவங்க வந்து hero உன்னை பார்க்கறதுக்காக இந்த ஹோட்டலோடைய ஓனர் வந்திருக்கிறாரு அப்படின்னும் போது, என்னது ஓனரா, அவர் வந்தா சும்மா அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லுவாரே, இப்போ எதுக்கு வந்திருக்கிறாரு, அதுவும் இன்னைக்கு பார்த்து அப்படின்னு சொல்ல கரெக்டாக அவரும் வந்துட்டாரு. வந்து hero பார்த்து, தம்பி இன்னைக்கு ஃபுட் ரிவ்யூவர் வர போறாங்கல்ல, ஸோ மெனுவில் உள்ளதை சமைச்சு கொடுத்துருங்க சரியா, இந்த புதுசாக அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அப்புறமா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல hero பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நாங்கள் வந்து விதவிதமாக ட்ரை பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னதும் எனக்கு விதவிதமாக ட்ரை பண்ண போறியா, ஒழுங்காக மெனுவில் உள்ளதை மட்டும் சமைச்சு கொடுக்க சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு போயிட்டாரு. ஸோ hero க்கு கஷ்டமாக போயிடுது. இருந்தாலும் ஓனர் சொன்னால் தட்ட முடியாது இல்லையா, அதனால அவனுடைய ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு மெனுவில் உள்ளதை மட்டும் சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய டிசிஷனை மாற்றிக்கிறாங்க. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க. hero அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு பார்ல இருந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல தான் அந்த ஃபுட் ரிவ்யூவருடைய ரேட்டிங் வந்து விட போறான் போல. அதனால ரொம்பவே ஆர்வமா அப்படியே ட்விட்டர் எடுத்து பாக்குறாங்க. பார்த்ததுமே எல்லாருமே சோகமாகிட்டாங்க. என்னன்னா அந்த ஃபுட் ரிவ்யூவர் என்ன கொடுத்துருக்காருன்னா, இந்த மாதிரி டேஸ்டே இல்லாத சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே கிடையாது, இந்த ஹோட்டல் ரொம்பவே ஒஸ்ட்டுப்பா, அதுலயும் chef னு ஒருத்தன் இருக்கான், அந்த ஹோட்டலுக்கு தான் எதுக்கு தான் ஹெட் செஃபோ அப்படி இப்படின்னு கழுவி கழுவி நம்ம hero பத்தியும் திட்டிருக்க. அவ்வளோதான் hero க்கும் கஷ்டமாயிடுது. ஸோ அடுத்தது நம்ம hero வந்து அந்த மேனேஜர் மோலி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஸோ ஏன் இந்த மாதிரிலாம் ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படின்னு சோகமாக சொல்லிட்டு இருக்க, அவங்க தான் நம்ம நல்லா தான் சமைச்சோம், ஃப்ரீயாக விடு பார்த்துக்கலாம், இதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம hero வால் அதை எப்படி சிம்பிளாக எடுத்துக்க முடியும், ஏன்னா hero ஒரு மிக சிறந்த chef இல்லையா, அதனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த டைமில் தான் வீக்கெண்டும் வருது. ஸோ பையனை வேற வெளியில் கூட்டிகிட்டு போனோம்ல, ஸோ சோகமாக வெளியில் கூட்டிகிட்டு போகிறான் தீம் பார்க்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு சொன்ன மாதிரி இந்த படத்துக்குலாம் கூட்டிகிட்டு போகிறான். நல்லா என்ஜாய் பண்ணுறான் அந்த பையன். ஆனால் hero வந்து ரொம்பவே சோகமாக இருக்க உடனே என்ன பண்ணுறான்னா, என்னுடைய சமையலை பார்த்து அவன் எப்படி இப்படி குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட் ரிவ்யூவருக்காக சமைக்கிறதுக்கு விதவிதமாக யோசித்து வச்சிருப்பான் இல்லையா, அதெல்லாம் இவன் இப்போவே சமைக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே ரொம்ப வித்தியாசமாக பார்க்கறதுக்கே அழகாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி அதை வந்து அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்ல, அவங்க இதை சாப்பிட்டு பார்த்துட்டு பா என்ன டேஸ்ட்டாக இருக்குது, இதை போய் அந்த ஃபுட் ரிவ்யூவர் மிஸ் பண்ணிட்டானே, சரி நீ எதுவும் கவலைப்படாத, அதே நினச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், சோகமாக இருக்காத அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் hero க்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே அவனுடைய பையன் கிட்ட, நீ ட்விட்டரில் இருக்கிறியா, அது போக எனக்கும் அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரியா அப்படின்னு கேட்குறான். ஸோ ஆக்சுவலாக நம்ம hero வந்து எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் கிடையாது, ஏன் அவனுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட தெரியாது. இருந்தாலும் அந்த ஃபுட் ரிவ்யூவர் அதில் தானே ரிவ்யூ பண்ணியிருந்திருப்பான், அதனால இவன் ஏதாவது அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக ஓப்பன் பண்ணி கேட்பான். அதே மாதிரி பையனும் பார்த்தீங்கன்னா hero க்காக ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்க, ஸோ அன்னைக்கு நைட் ஆகுது. hero அப்படியே அந்த ஃபுட் ரிவ்யூவருடைய பேஜுக்கு வந்து அவனுக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறதா நினச்சி அவன் ட்வீட் பண்ணியிருப்பான் இல்லையா, அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறான். இந்த மாதிரி நீ நல்ல சாப்பாட்டே வாழ்க்கையில் சாப்பிட்டது கிடையாதா, நீ எல்லாம் ரிவ்யூ பண்ணுறதுக்கு தகுதியே இல்லாதவன், உனக்கு டேஸ்ட்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு கன்றாவியாக கழுவி கழுவி ஊத்துற மாதிரி ரிப்ளை ட்வீட் வந்து பண்ணி விட்டுறான் இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறதா நினச்சி. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா அன்னைக்கு நைட்லேயே நம்ம hero வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிட்றான், அதுவும் நெகட்டிவாக ஃபேமஸ் ஆகிட்றான். ஸோ கட் பண்ணால் அடுத்த நாள் காலையிலே ஆகுது. hero டைய ஃபோனுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ என்னன்னு பார்த்தா hero வந்து இந்த மாதிரி ட்வீட் பண்ணியிருப்பான் இல்லையா, அதனால ரொம்பவே ஃபேமஸ் ஆனதையும் தாண்டி நிறைய பேர் நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஹீரோடைய பையனும் பார்க்குறான். பார்த்துட்டு அப்பா நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, எதுக்கு அவரை போட்டு இப்படி திட்டிருக்கீங்க அப்படின்னும் போது நான் எங்கடா திட்டினேன், அவனுக்கு மெசேஜ் தானே பண்ணி விட்டேன் அப்படின்னும் போது இல்லைப்பா நீங்கள் மெசேஜ் பண்ணல, மெசேஜ் பண்ணுறேன்ற பேரில் நீங்கள் அவருக்கு ட்வீட் பண்ணி விட்டுட்டீங்க, ஸோ எல்லாருமே பார்த்துட்டாங்க, எல்லாருமே உங்களை தான் திட்டிட்டு இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னதும் நம்ம ஹீரோக்கு தூக்கி வாரி போடுது. அப்புறம் தான் அவனே பார்க்குறான். பார்த்து ஐயோ எல்லாரும் முன்னாடியும் அவரை திட்டிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் கிளம்பி வேலைக்கு வர அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹீரோடைய டாக் தான் ஓடிட்டு இருக்குது. அது போக அந்த பிளாகர் வந்து இப்போ சும்மா இருப்பானா, ஆல்ரெடி நம்ம ஹீரோவை கழுவி ஊற்றிருந்தான். இப்போ என்ன சொல்றானா, இவன் ஒரு சமையல்காரனே கிடையாது, இவன் ஒரு மோசமான ஆளு, இவனெல்லாம் எந்த ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்துருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி கண்ட மணிக்கு சொல்ல ஸோ நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா நம்ம ஹீரோவுக்கு வேற ஏதாவது சொல்லி திட்டியிருந்தா கூட கவலை கிடையாது, இவன் ஒரு சமையல்காரனே கிடையாது, இவன் ஒரு செஃப்பே கிடையாது அப்படின்னு திட்டினதுனால பயங்கர கோவம் வந்துடுது. அதனால என்ன ட்வீட் போட்டு விட்றானா, இந்த மாதிரி நீங்கள் மறுபடியும் இந்த ஹோட்டலுக்கு வாங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு வித்தியாசமாக விதவிதமாக சமைச்சு கொடுக்குறேன், அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூவை சொல்லுங்க, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு அப்படின்ற மாதிரி போட ஸோ இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டை வந்து அப்படியே பயங்கர ஃபேமஸ் ஆகிடுது. எல்லாரையுமே இதே டாக் தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த ஓனருக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா, ஸோ ஃபேமஸ் ஆகிட்டான் இல்லையா, அதனால அவரு hero புரிஞ்சுப்பாருன்னு பார்த்தா hero கிட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க விளையாடிட்டு இருக்கலாமா, இன்னைக்கு மெனுவை தவிர எந்த ஒரு வித்தியாசமான டிஷ்ஷும் நீங்க பண்ணக்கூடாது, ஆல்ரெடி நீங்க சமைச்சதுனால இந்த பிளாகர் வந்து கழுவி ஊத்துனதுனால எல்லாத்துக்கும் கெட்ட பேரு, இப்போ நீங்க மறுபடியும் அவனை கூப்பிட்டு சமைச்சு கொடுத்து அசிங்கப்படுத்தலான்னு பாக்குறீங்களா, ஒழுங்கா சொன்னதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு போது இங்க நம்ம ஹீரோக்கு கோபம் ஆகிறது. சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க இந்த ஹோட்டலுக்கு ஓனர் தான், ஆனா நான் தானே இங்க ஹெட் chef, ஸோ என்னையும் கொஞ்சம் இனோவேட்டிவா சமைக்க விடுங்க, வித்தியாசமா சமைக்க விடுங்க அப்படின்ற மாதிரி பதில் பேச அந்த ஓனருக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஓ நீ என்னையே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டல, உனக்கு இங்க வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இங்கிருந்து ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டுறாரு. ஸோ ஹீரோவும் பயங்கர கோவத்துல அந்த ஓனரை திட்டிட்டு அப்படியே அந்த ஹோட்டலை விட்டு வெளியில போயிட்டான். ஸோ வெளியில போனவன் என்ன பண்றான்னா, எப்படியும் அந்த பிளாகருக்கு வந்து சமைக்கணும் இல்லையா, ஸோ கண்டிப்பா நான் அவனுக்கு பெஸ்ட்டாக சமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே திங்ஸ் வாங்கிட்டு வந்து பயங்கரமா சமைக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அதே டைம்ல அந்த ஹோட்டலுக்கு பாத்தீங்கன்னா அந்த பிளாகரும் வந்துட்டாரு. அது போக இப்போ ஹெட் chef ஆன hero வேற இல்லை இல்லையா, அதனால அங்க உள்ள கூட்டத்தை சமாளிக்க முடியல. இந்த ரஸ்ல வேற இந்த பிளாகர் வேற வந்திருக்கிறதுனால அவருக்கும் சமைச்சு கொடுக்குறாங்க. ஆனா என்ன, அவர் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நல்லா இல்லை போல, அதாவது நார்மலா எல்லா ஹோட்டல்லையும் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால மறுபடியும் ட்வீட் பண்ணி விட்டுறாரு. எல்லாம் ஒண்ணுதான், அந்த chef வந்து வாய் பேசுறது தான் லாய்க்கி, ஒன்னுத்துக்கும் லாய்க்கு கிடையாது, நல்லாவே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல இருந்து ட்வீட் பண்ணி விட அவ்வளோதான். இந்த நம்ம hero பார்த்துட்டான், வண்டி எடுக்கிறான், வேக வேகமா அந்த ஹோட்டலுக்கு வரான். ஹோட்டலுக்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் இந்த சமையலை நான் சமைக்கல, ஃபர்ஸ்ட் நீங்க வந்தீங்கன்னா யாரு சமைச்சிருக்காங்கன்ற மாதிரி பார்த்து அவங்கள பத்தி நீ பேசு, எதுக்கு தேவையில்லாம என்ன பத்தி நீ ட்வீட் பண்ணி விட்ட, நான் எப்படி சமைப்பேன் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டிட்டு இருக்க. ஸோ இதை வந்து சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா, வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க, அதை அப்லோட் பண்றாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகுது. ஸோ இதனாலேயே நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாலோவர்ஸ் வந்து ஏறிட்டே இருக்கிறாங்க.
அது போக நம்ம ஹீரோவுக்கு இப்போ வேலை வேற இல்லை இல்லையா, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு வீட்டில் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா இவனுடைய ஒய்ஃபோடைய ஃப்ரெண்டு தான் போல. அவங்க வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க நம்ம hero கிட்ட, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கிற, வேலையை வேற தூக்கிட்டாங்க, இருந்தாலும் உன்கிட்ட நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அதை வச்சு நீ ஒரு பிஸ்னஸ் பண்ண வேண்டியது தானே, ஏதாவது ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் இல்லைனா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நாங்கள் வந்து இந்த குக் வித் காமெடியன்ஸ் அப்படின்னு ஒரு ஷோ நடத்துகிறோம், அங்கே வந்து நீ சமைச்சேன்னா உனக்கு காசு நிறைய கிடைக்கும் அப்படின்னதும் ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா இவன் ஒரு சமையலை ரொம்பவே ரசித்து பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, இப்போ காசுக்காக அதை மாற்ற சொல்றீங்களா, நீ என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை கட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா வீக்கெண்டும் வருது. ஸோ இவனுடைய பையனை வெளியில கூட்டிட்டு போகணும் இல்லையா, அது போக பையன் கிட்ட அடுத்த வாட்டி நான் உன்னை லாங் ட்ரிப் கூட்டிட்டு போறேன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ இப்போ வேலையே இல்லாமல் இருக்கிறதுனால வேற ஹோட்டலில் வேலை தேடி ஆகணும் இல்லையா, அதனால அவனுடைய ஒய்ஃப்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னால் இந்த வாரம் பையனை பார்த்துக்க முடியாது, இந்த ஒரு வீக்கெண்ட் மட்டும் நீ பார்த்துக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்ல ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பையன் வந்து இன்னொரு மொபைலில் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறான். அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்பாவை பார்க்க முடியலன்றது. ஸோ கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம hero ரொம்பவே சோகமாக பார்ல உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுடைய ஃப்ரெண்டான அவனும் இந்த மேனேஜர் மாலி இருக்காங்க இல்லையா, அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஹீரோவோ புலம்பிட்டு இருக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் நல்லா தானே சமைப்பேன், ஆனால் இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது இந்த மேனேஜர் வந்து நீ ஏன் இப்படி இருக்க, இங்கே பாரு உன்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது, ஆனால் பொறுமை இல்லை, நிதானம் இல்லை, எதையும் ஒரு விவேகத்தோடய செயல்பட்டிருக்கணும், சரி விடு, நீ இப்போ ரொம்பவே டிப்ரெஸ்ஸாக இருக்கிற, அதனால லாங் ட்ரிப் எங்கேயாவது போயிட்டு வா, உனக்கு மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், கொஞ்சம் ஃப்ரீயாக இரு, ஃப்ரீயாக விடு, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் அப்படியே புரிய ஆரம்பிக்குது. சரி ஓகே நம்ம பையனை கூட்டிட்டு லாங் ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா அடுத்த நாளே பையனை கூப்பிடுறதுக்காக ஒய்ஃபோடைய வீட்டுக்கு வரான். அங்கே ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா hero கிட்ட நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, ஸோ வேலை வேற தேடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, பொறுமையாக தேடுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது போக என்கிட்டயும் ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் சொன்னால் கோவப்படாதீங்க, என்னன்னா நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, அதனால நீங்கள் ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் மாதிரி பண்ண வேண்டியது தானே, அதில் இருந்தால் கூட நீங்கள் யாருக்கு கீழே வேலை பார்க்க வேண்டாம், உங்களுக்கு பிடிச்சதை சமைக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்க இதை கேட்டதுமே நம்ம hero மறுபடியும் பொறுமை இழந்து, என்னது நான் எவ்வளோ பெரிய chef, என்ன போய் ஒரு ஃபுட் ட்ரக்கில் போய் சமைக்க சொல்றியே, அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி அப்படியே தெனாவட்டா திமிரா பேசுகிறான் வழக்கம் போல. உடனே ஒய்ஃபும் சரிங்க விடுங்க பரவாயில்ல, நான் என்னுடைய ஐடியாவை மட்டும்தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் பையனை கூட்டிட்டு போக வந்தீங்களா, நாங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறோம், இந்த மாதிரி மியாமிக்கு போகிற மாதிரி, ஸோ அங்கே வேணா வரீங்களா எங்கள் கூட அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கும் சரின்னு படுது. அதனால ரொம்ப நாள் கழிச்சு ஒய்ஃப் கூட சேர்ந்து அப்படியே லாங் ட்ரிப் போகிறாங்க. அதுவும் இந்த இடத்துல தான் ஒய்ஃபோடைய அப்பா இருப்பாங்க போல. ஸோ அவரும் இவங்களை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்துல ஒரு சாப்பாடை வந்து நம்ம hero வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறான். அது ஒரு சாதாரணமான சாண்ட்விச் தான், ஆனால் அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. ஸோ இதை பார்த்து நம்ம hero மெய் மறந்து போயிடுறான். இந்த சின்ன ஹோட்டலில் இவ்வளோ அருமையான சாப்பாடா அப்படின்னா நம்மளும் நம்மளுடைய திறமையை வெளிக்காட்ட சின்ன இடம் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக ஒய்ஃபை திரும்பி பார்த்துட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் சொன்னால் நீ இப்போ கோச்சிக்காத, ஸோ நான் அந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கிறேன், ஸோ உன்னால் முடிஞ்ச ஹெல்ப்பாக பண்ண முடியுமா அப்படின்னும் போது ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா பரவாயில்ல இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களே, ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் இருக்கார்ல அவர்கிட்ட போய் நீங்கள் இதை பற்றி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ஃப்க்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணம் ஆயிருக்கும், ரெண்டாவது தான் நம்ம hero கல்யாணம் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை மீட் பண்ணுறதுக்காக போகிறான். ஸோ இங்கே தான் நமக்கு ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னு பார்த்தா நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச அயன்மேன் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட். அவரு நம்ம hero பார்த்ததும் வாப்பா உன்னுடைய ஒய்ஃப் எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, அது போக என்கிட்ட இந்த மாதிரி சொன்னா ஏதோ ஃபுட் ட்ரக் தேவைப்படுதுன்னு சொன்னியாமே, ஸோ ஒன்றும் கவலைப்படாத என்கிட்ட ஒன்று இருக்குது, ஆனால் கொஞ்சம் பழசாக இருக்கும் பார்த்துக்கோ சரியா, ஸோ நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணி அனுப்ப நம்ம ஹீரோவும் சந்தோஷமாக வந்து அந்த ட்ரக்கை பார்க்குறான். பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போடுது, ஏன்னா வெளியில் பழசாக இருக்குது, சரி உள்ளேயாவது புதுசாக இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி ஓகே நம்மளே நம்பி கொடுத்துருக்காரே நம்மளே இதை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி அவனும் அவனுடைய பையனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ட்ரக்கை சூப்பராக ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் அந்த இடத்துக்கு ஒருத்தன் வரான். யாருன்னா நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரன் தான். ஸோ இவன் எதுக்கு வந்திருப்பானா, hero இந்த மாதிரி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறான்றது இவனுக்கு தெரிய வந்திருக்கும். அதனால அவன் வேலை பார்த்துட்டு இருந்த அந்த ஹோட்டல்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டு hero கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறான். ஏன்னா ஹீரோடைய திறமை மேலே இவனுக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது போல. அதனால மொத்தமாக மூணு பேரும் சேர்ந்து சூப்பராக ஒர்க் பண்ணி இந்த ஃபுட் ட்ரக்கை வந்து பக்காவாக ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம hero ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டு பார்த்து ரொம்பவே பிடிச்சிருக்கும் இல்லையா, அதே மாதிரி இவன் கொஞ்சம் வித்தியாசமான இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு ஒரு சாண்ட்விச் செஞ்சு பார்க்குறான். அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ கடைசியாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. அதனால அப்படியே நைட்டு உட்காந்து பீர் அடிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஹீரோடைய பையனும் hero கையில் இருக்கிற அந்த பாட்டிலே பார்த்துட்டு இருக்க, என்னடா குடிக்கணுமா, இந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி hero கொடுத்துருவான். ஸோ அந்த சின்ன பையனும் அதை வாங்கிட்டு அப்படியே மோந்து பார்ப்பான். ச்சே இவ்வளோ கேவலமாக இருக்குது, இதெல்லாம் எப்படிப்பா குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கையில் கொடுத்துருவானா. இதை தான் எதிர்பார்த்தேன், ஸோ இந்த வயசுலேயே நீ புரிஞ்சுக்கணும், ஸோ உன்னுடைய அம்மா உன்னை நல்லா தான் வளர்த்துருக்குறா, ஸோ இனிமேல் வரப்போகிற காலத்துலையும் நண்பர்கள் உன்கிட்ட இந்த மாதிரி கொடுப்பாங்க, ஆனால் நீ தப்பி தவறி கூட குடிச்சிடக்கூடாது சரியா, ஏன்னா குடிக்கிறது எல்லாத்துக்குமே நல்லது பண்ணிருன்றதுலாம் கிடையாது, நிறைய பேரை அதை அழிக்க தான் செஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய குட்டி குட்டி அட்வைஸ்லாம் பேசிட்டு அப்படியே ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ அடுத்த நாள் ஆகுது. இப்போ இதில் இன்னொரு என்ன பிரச்சனைனா ஹீரோடைய பையனுக்கு லீவ்லாம் முடிய போகுது போல. அதனால ஹீரோடைய ஒய்ஃப் வந்து கூப்பிட்டு போலான்னு வந்திருக்காங்க. இருந்தாலும் பையனுக்கு அப்பா கூட இருக்கணும்னு தான் ரொம்பவே ஆசை போல. இல்லை நான் அந்த ஃபுட் ட்ரக்ல தான் இருப்பேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா லாஸ் ஏஞ்சலஸ்க்கு போகலாம் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்க ஹீரோவும் அவனுடைய ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி நானே பையனை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல அவங்களும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே சேஃபாக வாங்க நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா hero, ஹீரோடைய ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் பையன் சொல்லிட்டு மூணு பேரும் செம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஸோ இப்போ லாஸ் ஏஞ்சலஸ்க்கு போகணும்னா கொஞ்சம் ஊர்களெல்லாம் தாண்டி தான் போகணும். அதனால இங்கேருந்து அவங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸோ எப்படின்னா போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணி இவங்க கிட்ட என்னெல்லாம் திங்ஸ் இருக்குதோ அதை வச்சு பெஸ்ட்டான ஃபுட்டை வந்து நம்ம hero வந்து ரெடி பண்ணுறான். ரொம்பவே சூப்பராக ரொம்பவே இன்னோவேட்டிவாக. ஆல்ரெடி நம்ம hero வந்து ஒரு சூப்பரான chef தானே, அதனால டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டாப் நாச்சாக இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு இடமா வண்டியை ஸ்டாப் பண்ணி அதை அப்படியே சேல் பண்ணிட்டு போயிட்டு இருக்க இங்கே நம்ம ஹீரோடைய பையன் என்ன பண்ணுறான்னா ட்விட்டரில் லொக்கேஷனை டேக் பண்ணி நாங்கள் இங்கெல்லாம் வந்திருக்கோம், இங்கெல்லாம் ரிவ்யூ இப்படி தான் இருக்குது, ஸோ இவ்வளோ டேஸ்ட்டாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் அப்படி இப்படின்ற மாதிரி போஸ்ட்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாலையும் ட்ரெண்ட் ஆகுது, போகிற இடமெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. ஸோ அப்படியே நம்ம hero பார்த்தீங்கன்னா போகிற வழியெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணி அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்ருக்கிறான். அப்படியே ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்ருக்க ஏகப்பட்ட கூட்டம் வந்து அலைமோதிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு போலீஸ்காரரும் பார்த்துட்றாரு. பார்த்துட்டு என்னங்க கூட்டம், யார் இந்த ட்ரக்கை நிப்பாட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அங்கே வந்து நம்ம hero இருக்கிறான். ஸோ ஹீரோவும் சாரி சார், இப்போ கொஞ்சம் கூட்டம் ஆயிடுச்சு, நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம் அப்படின்னும் போது, தம்பி நீயா, நீ தானே இந்த ட்விட்டரில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு chef, உன்னை என்னுடைய பையன் ஃபாலோ பண்ணுறான்ப்பா, என்னுடைய பையனுக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், ஸோ நான் எனக்காக ஒன்று பண்ண முடியுமா, உன் கூட நின்று நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேனே, என்னுடைய பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கும் சந்தோஷம், ஹீரோடைய பையனுக்கும் சந்தோஷம். அப்புறம் என்ன, போலீஸ் ஆஃபீஸர் வளைச்சி வளைச்சி நம்ம hero கூட ஃபோட்டோ எடுக்கிறாரு. அது போக சாப்பாடுலாம் சாப்பிட்டு பார்க்குறாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்படியே உங்களுடைய ஜேர்னியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போகிற வழியெல்லாம் மறுபடியும் ஸ்டாப் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஃபுட்டெல்லாம் ஆட் பண்ணி ரொம்பவே சூப்பராக நம்ம hero வந்து சமைக்கிறான். ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக லாஸ் ஏஞ்சலஸ்க்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோடைய பையன் மறுபடியும் ஸ்கூலுக்கு போயாகணும். அதனால hero தனியாக பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் கூட நினச்சிருந்தேன் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் என்னுடைய ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு நினச்சிருந்தேன், அதனால தான் உங்கள் கூட நான் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் என்னுடைய ஒர்க்லேயே நான் பிஸியாக இருந்தேன். ஆனால் அது தப்புன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, ஏன்னா உங்களால் தான் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களால் தான். ஸோ இது நாள் வரைக்கும் நான் எப்படி இருந்தேனோ அதெல்லாம் நான் விட்டுட்டு இனிமேல் நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க போகிறேன். அது போக நீயும் ஸ்கூலில் நல்லா படிக்கணும் சரியா, அம்மா பேச்செல்லாம் கேட்கணும் அப்படின்னும் போது பையன் வந்து ஆ நான் ஸ்கூலுக்குலாம் போகிறேன், ஆனால் லீவ் டைம்ல நான் மறுபடியும் இந்த ட்ரக்குக்கு வருவேன்ப்பா, எனக்கும் சமையல்னா ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்னும் போது இல்லை இல்லை நீ இனிமேல் இங்கெல்லாம் வரவே கூடாது, நீ நல்லா படித்து பெரிய இடத்துக்கு போகணும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பையனுக்கானா இல்லை நான் இங்கேயே வருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். இருந்தாலும் hero என்ன பண்ணிடுறாருன்னா பையனை திட்டி அப்படியே ஒய்ஃப் கிட்ட வந்து ஒப்படைச்சிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே ரொம்பவே சோகமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் பையன் கூட இருந்துட்டு இப்போ இல்லாமல் இருந்தால் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறாரு. ஸோ அந்த ட்ரிப்பில் வரும்போது நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதோடைய மெமரிஸ்லாம் இவரை போட்டு தாக்குது. அதனால அவருடைய பையனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ லீவுனால என் கூட வந்துடுறியா, என் கூட ட்ரக்கில் இருக்கிறியா அப்படின்னு இவரே கேட்குறாரு. ஸோ பையனுக்கும் ரொம்பவே சந்தோஷம். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்தது லீவ் டைமில் தான் காட்டுறாங்க. பார்த்தா அந்த ட்ரக் பிஸ்னஸ் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோவே ரெண்டு மூணு நாலு ட்ரக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டான். கூட்டம் வந்து பயங்கரமாக அலமோதிட்டு இருக்குது. ஏன்னா hero வந்து பயங்கர விதவிதமாக சமைச்சிட்டு இருக்கான் இல்லையா. ஹீரோடைய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு சப்போர்ட் பண்ண வந்திருப்பாங்க, பையனும் சப்போர்ட் பண்ண வந்திருப்பான். இப்படி அந்த நாள் வந்து அப்படியே பரபரப்பாக போயிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் பிளாகர் வராரு. ஸோ அவர் நம்ம hero பார்த்து உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வரியா அப்படின்னு கூப்பிட ஹீரோவும் என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறான். ஸோ அவர் இப்போ தான் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி நீ என் மேலே ரொம்பவே கோவமாக இருப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா, உன்னுடைய அந்த டிஃப்ரெண்ட்டாக கிரியேட் பண்ணுற சாப்பாடுலாம் டேஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இதுக்கு முன்னாடி நீ ஹோட்டல் வேலை பார்த்துருப்பல்ல, அந்த ஹோட்டலுக்கு நான் அடிக்கடி வந்து சாப்பிடுவேன். அப்படி ஒரு நாள் தான் நான் ரிவ்யூ பண்ண வரும்போது அந்த இடத்துல நீங்கள் நார்மல் எல்லா ஹோட்டல்லையும் இருக்கிற மாதிரி வச்சுருந்தீங்க. ஸோ அதனால தான் எனக்கு பிடிக்காம நான் அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணிட்டேன். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நீ சமைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது நீ அந்த அளவுக்கு சமைக்கலன்னு சொல்லிட்டு. அதனால தான் நீ ரெண்டாவது வாட்டி என்னை கூப்பிட்டல்ல, அப்பவும் நான் வந்து சாப்பிட்டேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது உனக்கும் உன்னுடைய ஓனருக்கும் பிரச்சனைன்றது. ஆனால் அது தெரியறதுக்குள்ளேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்து நீ கூட அந்த ஹோட்டலை விட்டு போயிட்ட. உன்கிட்ட நிறைய திறமை இருக்குது, ஸோ அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் பண்ணது எல்லாத்தையுமே மன்னிச்சிடு. அது போக நான் இப்போ அந்த ட்ரக்லையும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை பற்றியும் நான் என்னுடைய பிளாக்ல வந்து எழுத போகிறேன். அதுதான் கடைசியாகவும் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன். என்னன்னா நான் சேர்த்து வச்ச எல்லா காசையும் வச்சு ஒரு பெரிய ஹோட்டல் வந்து ஆரம்பிக்க போகிறேன். அந்த ஹோட்டலுக்கு நீ தான் ஹெட் செஃபாக இருக்கணும். ஸோ உன்னுடைய பழைய ஓனர் மாதிரி நான் உன்னை வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன். உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ பண்ணலாம். உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே உன்னுடைய கையில தான் இருக்குது. ஸோ அதுக்கு நீ ஒத்துக்கணும். ஸோ மறுபடியும் நீ நான் ஓப்பன் பண்ணுற ஹோட்டலில் மிகப்பெரிய chef ஆக இருக்கணும். சொல்லப்போனால் அந்த ஹோட்டலே உன்னுடைய இது மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தயக்கமாக இருக்குது. இருந்தாலும் இவனுடைய ஆசையும் இது தானே, அது போக இந்த ட்ரக்கில் இருந்து கொஞ்சம் அப்டேட் ஆகணும் இல்லையா, அதனால சரின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ இப்போ அப்படியே ஆறு மாசத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. அந்த பிளாகர் வந்து அவன் சொந்தமாக ஒரு பெரிய ஹோட்டலும் கட்டிட்டான். அந்த ஹோட்டலுக்கு வெளியில ஒரு பிரைவேட் ஈவெண்ட்டுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோன்ற மாதிரி போர்டு வச்சிருக்காங்க. ஸோ அப்படி என்னடா பிரைவேட் ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தா உள்ள நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோடைய ஒய்ஃப்க்கும் மறுபடியும் கல்யாணம் நடக்குது. ஸோ அவனுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோவத்தில் வாழ்க்கையை இழந்து போராடின நம்ம ஹீரோவுக்கு மறுபடியும் பொறுமையினாலையும் நிதானத்தினாலையும் விவேகத்தினாலையும் அவனுடைய குடும்பத்துடைய வார்த்தையை கேட்டதுனாலையும் இப்படி ஒரு சூப்பரான லைஃப் அமைஞ்சிட்ட மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.